Pandian store சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம pandiyan குடும்பத்தோடு சேர்ந்து தங்கமயில பொண்ணு பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கே வந்திருக்காங்க. ஆனால் தங்கமயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை. காரணம் ஒன்று, மாப்பிள்ளைய பிடிக்கல. அப்புறம் வந்து நம்மளை பற்றி எல்லாமே பொய்யா சொல்லி வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா தங்கமயில் படிக்கவே இல்லை, காலேஜுக்கு போகவே இல்லை, எந்த டிகிரியுமே வாங்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு சொந்த பந்தமே அந்த அளவுக்கு இல்லவே இல்லை. ஆனால் எல்லாமே வெறும் பொய்யா சொல்லி இந்த கல்யாணத்தை எப்படியாச்சும் நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா அம்மா பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ மாப்பிள்ளையும் பொண்ணும் தனியாக பேசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. நம்ம சரவணனும் தயங்கி தயங்கி தங்கமயில் கூட போய் தனியாக பேசுறதுக்காக போகிறாங்க. ஆனால் உள்ளார தங்கமயிலோட தங்கச்சி இருக்கிறாங்க. ஸோ இப்போ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தங்கமயில் ஒருவேளை சரவணன்கிட்ட எல்லா உண்மையும் சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நான் படிக்கவே இல்லை, அது மட்டும் இல்லை எங்களுக்கு சொந்த பந்தமெல்லாம் அவ்வளோக்கா இல்லை அப்படிங்கிற உண்மையை வந்து பார்த்திங்கன்னா தங்கமயில் சரவணன்கிட்ட சொல்லிடலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கத்தாங்க போகுது. ஸோ என்னென்ன பிரச்சனைகள்லாம் அதில் வரப்போகுது, எப்படிலாம் சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.